11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.10இல் 14ஆம் கணக்கு பார்க்கிறோம். ஒருவன் காலை நடைப்பயிற்சியின் போது ஏ என்ற புள்ளியில் தொடங்கி பி மற்றும் சி ஆகிய புள்ளிகளுக்கு சென்று இறுதியில் மீண்டும் ஏவை வந்தடைகிறார். முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏ ஈக்குவல் டு 60 டிகிரி, கோணம் B equal to 45 degree, AC equal to 4 kilometre எனில் அவர் நடந்த மொத்த தொலைவை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒருவர் நடக்கக்கூடிய பாதையானது முக்கோண அமைப்பை ஏற்படுத்துகிறது. முதலில் அவர் ஆரம்பிக்கக்கூடிய நடைப்பயிற்சியை ஆரம்பிக்கக்கூடிய புள்ளியானது ஏன்னு கொடுத்துக்கலாம். ஏயிலிருந்து பி என்ற புள்ளிக்கு சென்று பி என்ற புள்ளியிலிருந்து சி என்ற புள்ளிக்கு சென்று திரும்பவும் ஏ என்ற புள்ளியை வந்தடைவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. புள்ளிகள் பி மற்றும் சி. கோணம் ஏ 60 டிகிரி, கோணம் பி ஆனது 45 டிகிரி, ஏசிக்கு இடையேயான தொலைவு 4 கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டு நடந்த மொத்த பாதையின் தொலைவை கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. அப்போ மூன்று பக்கங்களின் மதிப்புகளும் தெரிஞ்சதுன்னா மூன்று பக்கங்களின் கூடுதல் தான் மொத்த தொலைவாக அமையும். ஏயின் எதிர்பக்கம் ஏ, பியின் எதிர்பக்கம் பி, சியின் எதிர்பக்கம் சி. பி என்ற பக்க மதிப்பு தான் 4 கிலோமீட்டர்னு தெரியுது. ஏ மற்றும் சி ஆகிய இரண்டு பக்கங்களின் மதிப்புகளும் நம்ம கணக்கிட வேண்டியது. இரண்டு பக்கங்களின் மதிப்புகளையும் கணக்கிடுவதற்கு முன்னாடி ஒரு முக்கோணத்தின் இரண்டு கோணங்கள் தெரிகிறதுனால மூன்றாவது கோணத்தை நம்ம கணக்கிட்டுக்கலாம். நிபந்தனையானது முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏ ப்ளஸ் கோணம் பி ப்ளஸ் கோணம் சி ஈக்குவல் டு 180 டிகிரிக்கு சமம். ஏ என்ற கோணம் 60 டிகிரி, பி என்ற கோணம் 45 டிகிரி, கோணம் சி ஈக்குவல் டு 180 டிகிரி. 60 ப்ளஸ் 45 எனும் பொழுது மதிப்பு 105 டிகிரி, கோணம் சி ஈக்குவல் டு 180 டிகிரி. கோணம் C equal to 180 degree minus 105 degree. இரண்டு கோணங்களையும் கழிக்கும் பொழுது இரண்டு மதிப்பானது 180 மைனஸ் 105 75 டிகிரி. சி என்ற கோணத்தின் மதிப்பானது 75 டிகிரி. சைன் விதியை பயன்படுத்தி மற்ற இரு பக்கங்களின் மதிப்புகளும் கணக்கிடலாம். சைன் விதியானது A by sine A equal to B by sine B equal to C by sine C. 2R க்கு சமம். மூன்று மதிப்புகளும் ஒன்றுக்கொன்று சமம் என்பதால் இதில் தெரிந்த மதிப்புகள் ஒன்றொன்னை முதல்ல பிரதியிடலாம். ஏயின் மதிப்பு நமக்கு தெரியாது, ஏ அப்படியே எழுதிடலாம். ஏ பை சைன் ஏ என்பது 60 டிகிரி, பி என்ற பக்கத்தின் மதிப்பு 4, சைன் பி மதிப்பானது 45 டிகிரி, சி மதிப்பு தெரியாது, சி அப்படியே எழுதிக்கிறோம். சைன் சி என்ற கோணமானது 75 டிகிரி. ஏ மற்றும் சி அப்போ முதல் இரண்டு மதிப்புகளையும் எடுத்துட்டோம்னா ஏயின் மதிப்பு தெரிஞ்சிரும். ஏ பை சைன் 60 டிகிரி ஈக்குவல் டு 4 by sine 45 degree. இதை சுருக்கிறோம் அப்படின்னா ஏவை மட்டும் இடதுபுறம் வச்சுக்கலாம். 4 பை சைன் 45 டிகிரி இருக்குது. இடதுபுறம் வகுத்தில் இருக்கக்கூடிய சைன் 60 வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல வந்துடும். மதிப்புகள் கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா ஏ ஈக்குவல் டு சைன் 45 டிகிரியின் மதிப்பு 1 பை ரூட் 2 பெருக்கல் சைன் 60 டிகிரியின் மதிப்பானது ரூட் 3 பை 2, ரூட் 3 பை 2. இதை சுருக்கலாம். ரூட் 2 மேலே நியூமரேட்டருக்கு போய்டும். 4 ரூட் 2 பெருக்கல் ரூட் 3 பை 2. ஒரு 2 2 கேன்சல் ஆக போக 2 ரூட் 2 பெருக்கல் ரூட் 2, ரூட் 2 பெருக்கல் ரூட் 3ஐயும் பெருக்கிக்கிட்டோம்னா மதிப்பு ரூட் 6. எனவே ஏ ஈக்குவல் டு மதிப்பு 2 ரூட் 6 கிலோமீட்டர். ஏ என்ற பக்கத்தின் மதிப்பு என்னன்னு கணக்கிட்டாச்சு. சி என்ன மதிப்புன்னு தெரியணும். அப்போ 2 மற்றும் மூன்றாவது உறுப்புகளை சமப்படுத்திக்கலாம். அதாவது 4 by sine 45 degree equal to C by sine 75 degree. இதை சுருக்கலாம். சியின் மதிப்பு வேணும். அப்போ இடது சியை வலதுபுறமே வச்சுட்டு சைன் 75ஐ இடதுபுறம் கொண்டு வந்துடலாம். 4 பை சைன் 45 டிகிரி பெருக்கல் sine 75 degree equal to C. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா சி ஈக்குவல் டு 4 by sine 45 degree பெருக்கல் சைன் 75 டிகிரி. சைன் 75 டிகிரியின் மதிப்பை கணக்கிடலாம். சைன் 75 டிகிரியை நமக்கு தெரிந்த கோணங்கள் வர மாதிரி பிரிச்சுட்டோம் அப்படின்னா சைன் ஆஃப் 45 ப்ளஸ் 30 டிகிரின்னு பிரிக்கலாம் 75. இங்கே சைன் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப sine alpha plus beta sine alpha cos beta. அப்போ sine 45 cos 30 degree plus cos alpha cos beta cos 45 degree sine 30 degree. மதிப்புகளை பிரதியிடுவோம். சைன் 45 1 பை ரூட் 3, காஸ் 45 டிகிரியின் காஸ் 30 டிகிரியின் மதிப்பானது ரூட் 3 பை 2, காஸ் 45 டிகிரி 1 பை ரூட் 2, sine 30 degree மதிப்பு 2. எனவே ரூட் 3 டிவைடட் பை 2 ரூட் 2, 1 பெருக்கல் 1 1 பை 2 ரூட் 2. ரெண்டு டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிட்டோம் அப்படின்னா மதிப்பானது ரூட் 3 ப்ளஸ் 1 பை 2 ரூட் 2 பை 2 ரூட் 2. இந்த மதிப்பை நம்ம அங்கே பிரதியிடலாம். சைன் 75 டிகிரிக்கு பதிலாக மதிப்பை பிரதியிடுறப்ப இடதுபுற மதிப்பில் இங்கே சி இருக்குது, இடதுபுறம் சி, வலதுபுறம் 4 பை டினாமினேட்டரில் சைன் 45 டிகிரியின் மதிப்பு 1 பை ரூட் 2 பெருக்கல் சைன் 75 டிகிரியின் மதிப்பானது ரூட் 3 ப்ளஸ் 1 டிவைடட் பை ரூட் 2. இதை சுருக்கலாம். ரூட் 2 நியூமரேட்டருக்கு போயிடும். 4 ரூட் 2 பெருக்கல் ரூட் 3 ப்ளஸ் 1 டிவைடட் பை 2 ரூட் 2. ரூட் 2 ரூட் 2 cancel ஆகுது. ஓ 2 2 2 2 4. எனவே 2 பெருக்கல் ரூட் 3 ப்ளஸ் 1, ரெண்டால் உள்ளார பெருக்கிக்கிட்டோம்னா சியின் மதிப்பானது 2 ரூட் 3 ப்ளஸ் 2 கிலோமீட்டர் ஆகும். சி என்ற பக்கத்தின் மதிப்பு தெரிஞ்சது. ஏபிசி மூன்று பக்கங்களின் மதிப்புகளும் தெரிகிறதுனால அவர் கடந்த தொலைவு, தர்ஃபோர் அவர் நடந்த தொலைவு மூன்று பக்கங்களின் கூடுதல் A plus B plus C. ஏயின் மதிப்பானது 2 √6 ப்ளஸ் பியின் மதிப்பானது 4, சியின் மதிப்பானது 2 √3 ப்ளஸ் 2. இதெல்லாம் கூட்டிட்டோம் அப்படின்னா மதிப்பானது 2 √6 அப்படியே எழுதிடுறோம். 2 ப்ளஸ் 4 மதிப்பு 6 ப்ளஸ் 2 √3. அனைத்து மதிப்புகள்லையும் ஒரு 2 பொதுவாக இருக்கிறனால வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ராக்கெட்டில் √6 ப்ளஸ் 3 2 6 ப்ளஸ் √3 இருக்கும். இதை வரிசையாக எழுதும்போது 2 பெருக்கல் √6 ப்ளஸ் √3 ப்ளஸ் 3 கிலோமீட்டர் ஆகும். Thank you.